ஓம் கணேசாய நமக. பணிகுலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 17/7/2024 முதல் 16/8/2024 முடிய உள்ள காலமாகிய ஆடி மாதம் கடகராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை கொடுக்க போகின்றார்கள்? இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகங்கள். இந்த ஆடி மாதம் என்பதுதான் தட்சணாயன புண்ணிய கால தொடக்கம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. உங்களுடைய ராசியில தான் அந்த பராசக்தியினுடைய அம்சமாகிய அந்த கடக மாசம் என்பது தொடங்குகின்றது. இது ஒரு புண்ணிய மாதமாகவும் கருதப்படுகின்றது. உங்களுடைய ராசிதான் அந்த புண்ணிய மாதம் என்று சொல்லப்படக்கூடியதாக அமைகின்றது. காரணம், சமுத்திரம் என்பதையும் ஜலம் என்பதையும் தீர்த்தம், தண்ணீர், குளம், குட்டை, கம்மா இதெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த அதில் உள்ள ஜலத்தை நீர், தண்ணீர் பூரம் குறிக்கக்கூடிய ஒரு வீடு தான் இந்த கடகம் என்ற வீடு. இந்த கடகத்திற்கு வந்து சிம்பல் வந்து ஒரு நண்டு, கடல் நண்டு, இல்லை வாய்க்கால ஓடக்கூடிய நண்டு. இதெல்லாம் இந்த நான் பட்டணக்கரைகளில் வாழக்கூடியவர்கள் வந்து பார்த்துருக்க முடியாது. அது வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த வாய்க்காலில் வந்து நண்டு ஓடிக்கொண்டிருக்கும். நண்டு ஓடுவதை பார்த்திருக்கலாம். அந்த நண்டு கிடையாது. நான் சொல்லக்கூடிய கடகராசிக்கு உண்டான நண்டு கடல் நண்டு. இந்த கடல் நண்டு என்பது வந்து ஒரு கப்பலையே தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதுக்கு உண்டாம். அப்பேற்பட்ட அவ்வளவு பெரிய ஒரு நண்டு, அதுதான் கடல் நண்டு. அதெல்லாம் பார்வைக்கு பெரும்பாலும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ராட்சச நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராட்சச நண்டு அது நினைத்தால் கடல்லே பொங்க வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னும் சில நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ராசி தான் உங்களுடைய ராசி கடகராசி. கடகராசியில பிறந்தவர்கள் வந்து ஒரு நோக்கத்தோடு பிறவி எடுத்திருக்க வேண்டும். அந்த பிறவியினுடைய பலனை அடைவதற்காக போராடி ஒரு வாழ்க்கையை பெறக்கூடிய இந்த யோகத்தை பெறக்கூடியதாக, லட்சியத்தை அடையக்கூடியதாக அமைந்திருக்கும். கடகம் என்றாலே சமுத்திரம். இந்த சமுத்திரத்துல தான் நாராயணனே குடிகொண்டிருக்கு. நாரம், நாரணம், அணம் என்றால் அதாவது தண்ணீரை அணைந்தவன் என்று பொருள். தண்ணீரோடு அணைந்தவன் நார் அணன் அப்படின்னு அதுக்கு பேரு. அந்த இதெல்லாம் அது வேற வகையில் போயிடும். நம்ம எல்லாம் அந்த அர்த்தங்கள் வந்து வேற மாதிரி போயிடும். வேதங்கள் சொல்லக்கூடிய கணக்கில் போயிடும். இப்போ நம்ம வந்து கடகராசியில் பிறந்தவங்களுக்கு பலாபலன்களைத்தான் பார்க்க போகிறோம். ஆகையினால அந்த சப்ஜெக்டை விட்டுட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். கடகராசி என்பது வந்து தட்சணாயனத்தின் துவக்க காலம்னு சொன்னேன். முதல் அதை தை 1 முதல் ஆனி கடைசி வரைக்கும் உள்ள காலத்தை உத்தராயண காலம். அது 6 மாசம் தேவர்களுக்குரிய, அந்த நமக்குரிய 6 மாசம் தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுது மட்டும்தான்.
அதே இரவு பொழுது ஒரு 6 மாதம் வேணும் இல்லையா? அதான் கடக ராசி முதல் அந்த தனுசு ராசி முடிகின்ற வரைக்கும் அந்த கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த ராசிகள் 6 ராசிகளும் தட்சணாயனத்தை குறிக்கக்கூடிய ராசிகள். அதாவது இரவு வீடுகள் அப்படின்னு இதை சொல்லப்பட்டிருக்கிறது. இதையே பிரித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. பெருவாரியான ஒரு யோகத்தோட 30 வருஷம் ஒருத்தன் வாழ்ந்துட்டான்னா அதுக்கடுத்து வந்து சரிவு என்பது கட்டாயம் ஏற்பட்டே தீரும்னு ஒரு கணக்கு, பொதுவான கணக்கு. எந்த ராசியோ என்ன லக்கணம் அதெல்லாம் வேற, பொதுவான கணக்கு. அது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா சொல்ல முடியாது. 1-2 பேருக்கு வந்து அதில் மிஸ் ஆகலாம். மற்றபடி எல்லாருக்கும் கிட்டத்தட்ட 95% பேருக்கு வந்து நிச்சயமாக இது பொருந்தும். அதே போல 30 வருஷம் படாத பாடுபட்டு சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அடுத்த 31வது வருஷத்திலிருந்து வாழ்க்கையிலே புனர்ஜென்மம் கிடைத்தது போல, மறு வாழ்க்கை கிடைத்தது போல ஒளி வீசத் தொடங்கிவிடும். இதனை மையமாக கொண்டுதான் இப்போ உத்தராயணம் தட்சணாயனத்தை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இந்த உத்தராயண காலத்தில் அந்த 6 மாசத்துலையும் கடகராசியில் நாங்கள் பிறந்ததுக்கு எந்த விதமான நல்ல பலனும் கிடைக்கல. தை மாசத்திலிருந்து போராடிக்கிட்டு இருக்கேன் சாமி அப்படிம்பாங்க. சில பேர் நான் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்தே போராடிக்கிட்டு இருக்கேன், இன்னும் எங்களுக்கு விடிவு காலம் என்பதே இல்லை, எப்பதான் விடிவு காலம் வரப்போகின்றதோ, எப்ப பார்த்தாலும் சனி பிடிச்சிருக்கு சனி பிடிச்சிருக்குன்னு தான் சொல்றாங்க, சனி எப்பதான் விலகுவாரு, இப்படி ஏகப்பட்ட நபர்கள் வந்து கடகராசியிலே பிறந்தவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கணக்கு இருக்கிறது. காரணம், நல்ல வாழ்க்கை என்பதே அவர்கள் வந்து கண்டது அரிதாக இருக்கும். இந்த ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு சொந்தக்காரன் வந்து சந்திர பகவான். அவர் ஒரு நிலையற்றவன். ஒரு ஏனென்றால் வேகமாக பயணம் செல்லக்கூடிய ஒரு கிரகம். மற்ற எல்லா கிரகங்களும் வாரக்கிரகங்கள் கூட இப்ப எதுவுமே கிடையாது, மாத கிரகங்களாகத்தான் இருக்கும். சூரியன் மாதக்கிரகம், செவ்வாய் மாதக்கிரகம், புதன் மாதக்கிரகம், சுக்கிரன் மாதக்கிரகம், அடுத்தபடியாக குரு வருஷக்கிரகம், ராகு கேது 1.5 வருஷ கிரகம், சனி 2.5 வருஷ கிரகம். ஆக சந்திரன் மாத்திரம்தான் 24 மணி நேரத்தில் ஒரு நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய கிரகம். அதுக்காகத்தான் என்னமோ அந்த சந்திரனுக்கு வந்து வாகனம் வந்து மானாக வச்சிருப்பாங்க. மான் ஜம்ப் ஆகி ஆகி ஓடுவதில் கெட்டிக்கார்த்தனமாக இருக்கும். அதனால அதனை மானாக அதை சித்தரித்து வைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ராசியிலே பிறந்த உங்களுக்கு மென்மையான உள்ளம் படைத்தவர்கள், தாய் உள்ளம் படைத்த நீங்கள் பெரும்பாலும் பெண்களுக்கு இனியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். ஏனென்றால் தாய் உள்ளம் படைத்த முகம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். கடுகடுன்னு நீங்கள் வைக்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க, பட்சி அது வந்து கடுகடுன்னு அந்த முகத்தை காட்ட உங்களால் முடியாது. அப்படிப்பட்ட ராசியில பிறந்தவங்க தான் நீங்கள். உங்களுடைய ராசி தான் ஜலம் என்று பெயர். ஜலம் என்றால் தண்ணீர் என்று பொருள். கடல் என்று சமுத்திரம் என்றும் அதனை குறிப்பிடுவது உண்டு. உங்களுடைய ராசியில தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிரபுவும் பிறந்திருக்கின்றார். அவர் புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசி.
நாரத்தை அணைந்தவனாச்சு. நாரம் என்றால் தண்ணீர் என்று பொருள். நாராயணன், நாரத்தை அதாவது தண்ணீரை அணைந்து இருப்பவன் என்று அதுக்கு பொருள்படும். நாராயணன் என்றால் வார்த்தை வந்து பொருள்பட்ட ஒரு வார்த்தை. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து லட்சிய போராட்டம் என்பது இருந்து கொண்டிருக்கும். லட்சிய போராட்டத்தில் பெரும்பங்கு உங்களுக்கு வந்து போராட்டமாகத்தான் இருக்கும், இறுதியாகத்தான் வெற்றி கிடைக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதத்தில் ராசியிலே சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கின்றார்கள். மூன்றாம் இடத்துல கன்னி கேது, ஐந்தாம் இடத்திலே உங்கள் ராசி நாயகனாகிய சந்திரன் நீசபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்றார். 6, 7 சுத்தம். எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனியாக இருக்கின்ற ஆட்சி மூல திரிகோண சனி வக்கரித்து காணப்படுகின்றார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல மீன ராகு, 10ஆம் வீடு சுத்தம். 11ஆம் இடத்திலே ரிஷப செவ்வாய், ரிஷப குரு பகவான், 12ஆம் வீடு சுத்தமாக இருக்கின்றது. இப்ப வரிசையாக பார்த்தோம்னா உங்கள் ராசி நாயகன் உங்கள் வீட்டிற்கு 5ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். பூர்வ புண்ணிய வீட்டில் இருப்பது ரொம்ப விசேஷம். அவரோடு அந்த கேந்திரத்துல அந்த குருவும் செவ்வாயும் வீற்றிருக்கின்றார்கள், ஜம்முன்னு இருக்கிறாங்க. ஆகையினால இதற்கு முன் ஆனி கடைசி வரைக்கும் வாழ்க்கையில ரொம்ப மனசு வருந்தம்படியாக கடவுளே இல்லை போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில நொம்பலம் ஏற்பட்டிருக்க வேண்டும். எடுத்த காரியங்கள் எல்லாம் அடிச்சு துவைச்சு தூள் தூளாக்கியிருப்பாங்க கிரகங்கள். அது எந்த கிரகம்னு கண்டிப்பா சொல்ல முடியாது. அட்டமத்து சனி தான் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. மற்ற ஒரு சின்ன கிரகங்களும் அது பாழாக்கி விடும். ஒரு பெரிய ஒரு யானையில வந்து ஒரு சின்ன கட்டெரும்பு போய் மாட்டுச்சுன்னா கூட யானைக்கு துன்பம் நேர்வது போல சாதாரண கிரகங்கள் கூட உங்களுக்கு வாய்ப்பை நழுவ விட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட யோகத்துல புலம்பி தவித்து வந்த, கொடுமையை அனுபவித்து வந்த உங்களுக்கு இந்த ஆடி முதல் நாள் அன்று, இது வந்து முக்கியமான நாள், அது புனிதம் நிறைந்த நாளாக கருதப்படுகின்ற ஆடி முதல் நாள். இந்த ஆடி மாசம் வந்து சம்போகம் என்ற தாம்பத்திய சுகத்தை வைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது எதற்காக சொல்லி வச்சாங்க அப்படின்னா, தேவி பராசக்தி ஆதி சக்திக்கு உரிய மாதம். இதிலே ஆடி என்பது வந்து அந்த புனிதமாக போற்றப்பட்டால் வாழ்க்கை சுகமாக இருக்கும். ஆடி பட்டம் தேடி விதை என்று விதைப்பதற்கு சொல்லி வைத்தார்கள். எது? தாவரங்களை விதைப்பதற்கு, மனித கூட்டங்கள் பெருகுவதற்குண்டான அந்த விதையை விதைக்க கூடாது. தாவரங்களை விதைப்பதற்கு இந்த மாதத்தை பயன்படுத்துவது நல்லது. இந்த மாதத்தில் தொடக்கத்தில் இருந்து அந்த 6 மாதங்களும் இப்படித்தான் ஓடும். அதுல முதல் மாதத்தை சக்திக்கு கொடுத்து விட வேண்டும். பஞ்சபூதங்கள்ல நெருப்புக்கு கொடுத்து விட வேண்டும்.
ஏன்னா தண்ணீர் ராசி, தண்ணீர் ராசிக்கு தண்ணீர் எப்போதுமே இருக்கும். அப்போ தேவை வந்து நமக்கு தேவை வந்து வெப்பம், நெருப்பு வேண்டும். இப்போ நாராயணனுக்கு பாருங்க, நாராயணன் தண்ணீருக்குள்ளேயே இருக்கின்றான். அவனுக்கு வந்து துளசியாக பிரசாதத்தை கொடுக்கப்படுகின்றது. துளசி, துளசி தீர்த்தம், அது வந்து அந்த கபத்தை அடக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. சிவன் எப்போதுமே நெருப்பில் இருக்கக்கூடியவன், நெருப்பாகவே இருக்கக்கூடியவன். அவனுக்கு அந்த நெருப்பை சமன்படுத்துவதற்காக வில்வத்தை சாத்தி வழிபாடு நடத்தப்படுகின்றது. இதுதான் உண்மை. ஆக எதற்குமே நாம என்ன பொசிஷன்ல இருக்கோமோ அதுக்கு ஆப்போசிட்ல உள்ளதுதான் நமக்கு தேவை. இந்த ஜலத்திற்கு தேவை நெருப்பு. இந்த நெருப்பாக இருக்கின்றவள் பராசக்தியாக இருக்கின்றாள். அவளே ஜலமாக இருக்கின்றாள், அவளே நெருப்பாக மாறுகின்ற காரணத்தினால இதை புனித மாதமாக, தவ மாசமாக, தவக்கோலம் பூண்டக்கூடிய மாத்தமாக அது அமைக்கப்பட்டது. ஆகையினாலே அதுக்காகத்தான் அந்த காலத்தில் பெரியவங்க வந்து புதுசாக கல்யாணமான தம்பதிகளை அந்த ஆடி மாசத்துல பிரித்து வச்சிருவாங்க. அந்த மணமகளை வந்து பிறந்தகத்துக்கு கூட்டு போயிடுவாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மாதத்தில் மகளும் மருமகனும் கூடக்கூடாது, கூடுனா சித்திரையில் பிள்ளை பிறக்கும், அது ஆகாது, தோப்பனாருக்கு ஆகாது, அது அவங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது இல்லையா, இளம் தம்பதிகளுக்கு அது புரியாதுங்கிறதுனால பெரியவங்க அதை வந்து தலையாடி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ஃபங்க்ஷனை வச்சு அதுக்கு ஒரு சீரும் சிறப்புமா என்னத்தையா தூக்கி அள்ளி கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அதை அவங்க கட்டுப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரி செஞ்சு அதுக்கும் ஒரு செய்முறை செய்யுங்கட்டெல்லாம் செஞ்சு அப்படி பிரித்தாங்க. ஏன்னா திடீர்னு கூட்டு போயாச்சுன்னு சொன்னால் சண்டை வந்துடக்கூடாது இல்லையா, அதனால் அதுக்கு ஒரு மரியாதை செலுத்தி அதனால் இந்த மாதம் முழுக்க அது ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த பெரியோர்கள் வகுத்த பண்பாடு, அதாவது பண்பாட்டோடு கொண்டு போனாங்க. ஆக அந்த மாதம் உங்களுக்கு இந்த மாதத்தில், இந்த ஆடி மாதத்தில் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களாகிய நீங்கள் திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதெல்லாம் ரெண்டுமே முக்கியமான நாள். திங்கட்கிழமை என்பது உங்களுக்குரிய நாள், வெள்ளிக்கிழமை என்பது ஆதி பராசக்திக்கு உரிய நாளாக கருதப்படுகின்றது. ஆகையினால ரெண்டு நாட்களும் ரொம்பவும் தவக்கோலம் பூண்டு, அதாவது விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் அம்மனை சேவித்து வருவது நல்லது. பராசக்தி கோயிலுக்கு சென்று, அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது, எதுவும் பண்ண வேண்டாம், அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும், அந்த கோவிலுக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டு வெளியே வந்தாலே போதும். அந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். அதான் 30 வருஷம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த உத்தராயண காலத்தில் பட்ட அவஸ்தைகளெல்லாம் தட்சணாயன காலத்தில் உங்களுக்கு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையிலே கிரகசாரங்கள் அமைந்திருக்கின்றது. அதே போல் உங்களுடைய தவத்தை மெச்சி பராசக்தியுடைய பிள்ளைகள் நீங்கள், அதனால் அந்த கடகராசியிலே பிறந்திருக்கிறீங்க, உங்களை அவள் பார்த்து கொள்வாள். ஆகையினால தவத்தை மேற்கொள்வது நல்லது.
ஒன்றாம் பதியாகிய சந்திரன் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல வலுத்து இருக்கின்றான். அவரை குருவும் செவ்வாயும் பார்த்து கொண்டிருப்பது சந்திர மங்கள யோகம், குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் என்பது உங்களுக்கு உண்டாகின்றது. இதன் காரணமாகத்தான் இந்த மாதத்தில் மறுமலர்ச்சி காலம், விடிவு காலம் உங்களுக்கு பிறக்கின்றது அப்படிங்கிறத சொல்ல வந்தேன். ஆகனால இதுவரைக்கும் பட்ட அடிகளுக்கெல்லாம் மாற்று கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த மாதம் பிறந்திருக்கின்றது. பயன்படுத்துங்கள். அதாவது சொத்து சம்பாத்தியம் பண்ணுவதற்கோ, வேலை நிமித்தமாக வெளியூர் செல்வதற்கோ, அல்லங்கில் வெளியூர்லேருந்து நம்ம ஊருக்கே வந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக கூட இது அமைகின்றது. சொந்த பந்தங்களோடு சேர்ந்து விருந்து உபச்சாரம், திருவிழாக்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆதி பராசக்தியின் அருளோடு சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடியதாக இந்த மாத துவக்கம் அமைகின்றது. ரெண்டு கதிபதி ஆகிய சூரியன் ராசியிலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். தன தட்டுப்பாடு என்பது வராது. குடும்பத்தில் ஒற்றுமைகள் மேலோங்கும். வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இப்பொழுது வந்துவிட்டது. 3 12 கதிபதி ஆகிய புதன் ராசியிலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால தைரியம் பிறக்கும். அயனசயன போகபாக்கியம் இவைகள்லாம் திருப்தியாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்திலே அமர்ந்த கேது தைரியத்தை அதிகமாக கொடுப்பார். அவரை குரு பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினாலே அந்த தைரியத்தினால் நல்ல காரியங்களிலே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும். 4 11 அதிபதியாகிய சுக்கிரன் ஒன்றாம் இடத்திலே உங்கள் ராசியிலே தான் அமர்ந்திருக்கின்றார். வீடு கொடுத்த அந்த சந்திரன் நீச்சப்பங்கம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால தாய் நலமடைவாள். அதே போல லாபங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பாக அமைகின்றது. தாய் சுகம், உங்களுடைய சுகம் வலிமையடையும். குடும்பத்திலே வீடு திருப்தியாக அமையும். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை உண்டு. திருவிழாக்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, கேளிக்கை விருந்தினர்கள் இவைகள்லாம் சிறப்பாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்கின்றது. தூரதேசத்திலிருந்து ஒரு செய்தி, நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப தூரத்திலிருந்து, அதாவது தூரத்து செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். பண வருமானத்தை கூட கொடுக்கக்கூடியதாக அந்த செய்தி அமையும். சில பேருக்கு வெளிநாடு யோக வாய்ப்பு வெற்றியை தேடித்தரும். 5 10க்கு அதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்திலே குருவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால குருவின் அருளும் செவ்வாயின் திருவருளும் உங்களுக்கு சேர்ந்து காணப்படுகின்றது. அந்த சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால தொட்டது துலங்கும், விளங்கும், விருத்தியாகும். இதெல்லாம் கழிந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியங்கள். அந்த புண்ணியங்கள் எப்பொழுது பேச வேண்டுமோ அந்த கட்டத்தில் தான் பேசும். எல்லா கட்டத்திலையும் அது பேசாது.
ஆக இந்த ஆடி பிறப்பு என்பது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கின்ற காரணத்தினால இந்த கொடுப்பினை என்பது இந்த மாதத்திலிருந்து பேசத் தொடங்குகின்றது. இதன் காரணமாக பிள்ளைகள் நலம் மேம்பாடு அடையும், பிள்ளைகளுக்காக நல்ல செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்றது, சுபகாரியம் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, மனை வீடு மனைகள் வாங்கக்கூடிய ஒரு அதிகாரம் கிடைக்கின்றது. தொழிலுக்காக வியாபாரத்திற்காக எவ்வளவு முதலீடு போட்டீர்களோ அதெல்லாம் திரும்ப வெற்றிகரமாக லாபமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த கட்டத்திலே அமைந்திருக்கின்றது. வேலை கிடைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிட்டக்கூடிய கட்டம். அதே போல தொழில் முனைவர்களுக்கு கடன் கேட்ட இடத்துல நிச்சயமாக இந்த மாதத்தில் கிடைத்துவிடும். ஆக தொழில் உத்தியோகம் வியாபாரம் ரொம்ப சிறப்பாகவே விளங்கும். 6/11க்கு 6/9க்கு அதிபதியாகிய குரு பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது ரொம்ப விசேஷம். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். சில பேருக்கு கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு வந்துவிடும். நோய் நொடிகள் விலகும், ஆரோக்கியம் பெருகும். வழக்கு வம்புதும்புகள் தீரக்கூடிய வகையிலே நெருங்கி வந்துருச்சு. தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. தோப்பனார் வர்க்கத்தில் தோப்பனாருக்கு மட்டும் அப்பப்போ கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும், கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் ஏற்பட்டு விலகக்கூடியதாக இருக்கின்றது. இருப்பினும் அது அவ்வளவு பெரிய சிக்கலாக போகாது. குரு நல்ல இடத்துல செவ்வாயோடு கூடியிருக்கின்ற காரணத்தினால நல்லபடியாகவே ஆரோக்கியம் பெறுவார். 7, 8க்கு அதிபதியாகிய சனி பகவான் 8ஆம் இடத்திலே வக்கரமாகி அந்த ஆட்சி முலத்திரிகோணம் பெற்றிருக்கின்ற காரணத்தினால அவருக்கு கேந்திரத்தில் செவ்வாய் வியாழன் சந்திரன் இவர்கள்லாம் இருக்கின்ற காரணத்தினால மனைவி மூலமாக சொத்து பத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அல்லங்கில் வேறு ஏதாவது உதவி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, உங்களுடைய தொழிலுக்காகவோ உத்தியோகத்திற்காகவோ வியாபாரத்திற்காகவோ மனைவி மூலமாக, மனைவியின் தோழிகள் மூலமாக, மனைவியின் குடும்பத்தார் மூலமாக ஏதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல உதவியாக கிடைக்கும். அந்த உதவி உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. சில பேருக்கு கடன்களை அடைப்பதற்காக கூட அந்த மனைவியினுடைய குடும்பத்திலிருந்து சில பல உதவிகள் கிடைக்கும். அதே போல பெண்களை பொறுத்த மட்டும் கணவன் மூலமாக, கணவனுடைய குடும்பத்தார் மூலமாக அந்த வரவேண்டிய சொத்து பாக்கிகள் வந்து சேரக்கூடிய கட்டமாக அமையும். திருமண வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னோம்னா இது கொஞ்சம் திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைகின்றது. இந்த மாதத்துல திருமணம் நடத்தக்கூடாது என்பது ஒரு கணக்கு இருக்குது. இருப்பினும் காதலர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. பெரும்பாலும் கடகராசியில பிறந்தவங்க அதிகம் பேர், கடகராசியில பிறந்த ஒரு 100க்கு கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் காதலிப்பதில் கெட்டிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா காதல் அவங்களுக்கு சர்வசாதாரணமாக கைகூடிவிடும். அந்த காதல் வாழ்க்கையில சில பேருக்கு தோல்வி ஆகிவிடும், நிறைய பேருக்கு வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி வெற்றி கிடைப்பதில் இந்த மாதத்தில் சில பேருக்கு திடீர் கட்டாய திருமணம் நடத்தக்கூடியதாகவும் அமைந்து காணப்படுகின்றது. ஆகையினால எது எப்படிப்பட்ட போதிலும் கூட இந்த மாத துவக்கம் உங்களுக்கு நல்லபடியாக ஆரம்பமாகின்றது. ஆகையினால இதிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை அட்டமத்து சென்மதை மறந்து உங்களுடைய செயல்பாடுகளில், உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் முறையான கவனத்தை, தீவிர கவனத்தை செலுத்தி வந்தால் இந்த அட்டமச்சனியினுடைய தாக்கம் எதுவுமே ஒன்றும் செய்யாது, நட்டத்தை கொடுக்காது. ஆகையினாலே வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். கர்மமே கண்ணாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. வாழ்க்கையிலே மேலும் மேலும் தொடர்ந்து வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.